siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பரசு வீட்டோட கல்யாண ஃபங்க்ஷனுக்கு அண்ணாமலை வீட்டிலேருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போக, மனோஜுக்கும் ரோகிணிக்கும் மட்டும் அங்கே போகிறது கொஞ்சம் கூட பிடிக்காமல் போயிட்டுருக்காங்க. அங்கே மீனாவும் அவங்களுக்கு உண்டான வேலையெல்லாம் செய்ய, இங்கே முத்து தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. அண்ணாமலை மட்டும் இங்கே பரசுக்கிட்ட சொல்கிறாங்க, ஏதாவது பண தேவை இருக்குன்னா சொல்லுப்பா, இப்போ நான் உனக்கு தந்து உதவி செய்கிறேன், அதை விட்டுட்டு எதுவும் சொல்லாமல் இருந்துடாத பரசு அப்படின்னு கேட்க, எல்லாத்தையும் மாப்பிள்ளையோட மாமாவே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாருப்பா. இந்த கல்யாணத்தை முத்து மீனாவால் தான் இங்கே நடக்குது. ஆனால் இப்படி மாப்பிள்ளையோட மாமா உதவி செய்வாருன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா அண்ணாமலை அப்படின்னு பிரவுன்மணியை பற்றி அண்ணாமலை கிட்ட ரொம்பவே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குடனே அண்ணாமலையும், அந்த மாப்பிள்ளையோட மாமா யாருன்னு நானும் பார்க்கணுன்னு பார்த்தா இங்கே எங்கப்பா மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்க முடியுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, நீ இரு நானே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு பரசு. மீனா டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுனால அவங்களுக்கு உதவி செய்ய எப்பயும் போல அந்த அக்காங்க எல்லாரும் வர, அவங்க எல்லாரும் பிரவுன்மணியை பார்த்து ரொம்ப சந்தோஷமா, என்னென்ன நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீ கேட்குறியாமா? ஆமாம் என்னாச்சு எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்ல, நாங்கள் ஒருத்தவங்க வந்திருக்காங்கல்ல அவங்களுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பிரவுன்மணியும், இது என் தங்கச்சி பையனோட கல்யாணம் தான், நான் தானே எல்லாத்தையும் முன்னாடி நின்று செய்யணும், இது எங்கள் வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்ல, அப்படியானே ரொம்ப சந்தோஷம், நாங்கள் போய் அங்கே டெக்கரேஷன் வேலையை பார்க்குறோன்னு சொல்ல, அதுக்கு பிரவுன்மணியும், வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடாதீங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும் சரியா, எல்லாம் நம்ம கடையிலேருந்து தான் வர வச்சுருக்கேன், பொருளெல்லாம் ரொம்ப தரமாக இருக்குமா, அதை வச்சு தான் சமைக்கிறாங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய
பிரவுன்மணியோட நல்ல மனசை பார்த்துட்டு அங்கே உள்ளவங்க எல்லாரும் பிரவுன்மணியை பற்றியே பேசிக்கிட்டு மீனா கிட்ட போக, உடனே மீனா, அக்கா வந்துட்டீங்களா, பார்த்தீங்களா மண்டபம் ரொம்ப பெருசாக இருக்குல்ல, இது எங்கள் சொந்தக்காரங்களோட கல்யாணம் தான், ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும்க்கா அப்படின்னு சொல்ல, பண்ணிடலாம் மீனா, நீ தான் பெரிய திறமசாலியாச்சே, நீ சொன்னால் நாங்கள் வந்து வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து டெக்கரேஷன் ஆர்டரை மீனா கூட சேர்ந்து அந்த அக்காங்க எல்லாரும் ரொம்ப நல்லபடியாக செஞ்சிட்ருக்காங்க. அங்கே இங்கேன்னு நிற்க கூட நேரம் இல்லாமல் பிரவுன்மணி மண்டபத்தில் உள்ள வேலை எல்லாத்தையும் பார்த்துட்ருக்க, உடனே அங்கே வந்த பரசு, என் ஃப்ரெண்டு இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கான், உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறான், உங்கள் நல்ல மனசை பற்றி என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், அதனால தான் உங்களை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி பிரவுன்மணிகிட்ட கேட்க, என்ன சம்மந்தி எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, நிற்க கூட நேரம் இல்லை, எப்படியோ உங்கள் பொண்ணு என்னுடைய தங்கச்சி பையனு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா அதுவே போதும் தான், கல்யாண ஏற்பாடை நானே முன்னாடி நின்று செஞ்சிட்ருக்கேன், உங்கள் ஃப்ரெண்டை பற்றி தான் புகழ்ந்து பேசியிருக்கீங்களே, நானும் அவரை பார்க்கணுன்னு நினச்சேன்னு சொல்லி அண்ணாமலையை பார்க்க வரும்போது ஒருத்தர் வந்து எங்கள் பிரவுன்மணியை கூப்பிட்டுறாரு. அண்ணே இங்கே வாங்க, உங்களை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு, நீங்கள் தான் வந்து பேசணுமா அப்படின்னு சொல்ல, சரி சம்மந்தி நான் வேலையை பார்க்குறேன், அதுக்கப்புறமா உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் உள்ளவங்களை பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு பிரவுன்மணி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஒவ்வொரு முறையும் முத்துவும் அண்ணாமலையும் பிரவுன்மணியை பார்க்கணும், பையனோட மாமாவை பார்க்கணுன்னு ஆசைப்படும் போதெல்லாம் இப்படி தான் தனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி பிரவுன்மணி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதனால பிரவுன்மணியை பார்க்க சந்தர்ப்பமே கிடைக்காம இருக்கிறாங்க முத்துவும் அண்ணாமலையும். மீனா டெக்கரேஷனோட செஞ்சுட்டு இருக்கும்போது முத்து அங்கே போய் உதவி செஞ்சுட்டு இருக்காரு. உடனே முத்து சொல்றாரு, ஏ மீனா மாப்பிள்ளையோட மாமாவை நீ பார்த்த அப்படின்னு கேட்க, இல்லைங்க டெக்கரேஷனோட செய்யவே நேரம் சரியாக இருக்குது, இதில் அவரை எங்கே நான் பார்க்குறது அப்படின்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை மீனா, பரசு மாமா கிட்ட கேட்டேன் மாப்பிள்ளையோட மாமா எங்கே இருப்பாருன்னு. அங்கே சமையல் செய்கிற இடத்துல இருப்பாருன்னு சொன்னால் அங்கே போய் பார்க்குறேன், அங்கேயும் இல்லை. அவர் எல்லா வேலையும் செய்கிறாராம், ஆனால் அவரை தான் கண்டுபிடிக்க முடியல. ஏற்கனவே பரசு மாமா கிட்ட அவர் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் குரலை கேட்டுட்டு நம்ம ரெண்டு பேத்துக்கும் சந்தேகம் வந்துச்சுல, அதனால தான் நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ தான் மாப்பிள்ளையோட மாமாவாக இருக்காங்க, அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அவரை தான் பார்க்கவே முடியல மீனா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு உடனே மீனாவும் இப்போ இல்லைனாலும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்போது அவர் முன்னாடி வந்து நின்று தானங்க ஆகணும், ஏன்னா தாலியவே மாப்பிள்ளையோட மாமா தான் எடுத்து கொடுக்கணும்னு சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் சொன்னாங்களாம். அவர் வரும்போது அப்பா பார்த்துக்கலாம், இப்போ எதுக்காக அவர் அங்கே இங்கேன்னு போய் தேடிட்டு இருக்கீங்க, எனக்கு உதவி செய்யுங்க போதும். அங்கே ரோகிணி பவானிக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட வேலையை சீக்கிரமாக முடிச்சிருவாங்க, நம்ம வேலையை செஞ்சு முடிக்க தான் கொஞ்சம் நேரமாகும், அதுக்கு உதவி செய்யுங்கன்னா இப்போ தான் மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்க போகிறேன்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்க, வாங்குங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அங்கே மீனா முத்துவுக்கு வேலை கொடுத்துட்ருக்க உடனே அவரும் அதுலேயே கவனமாக இருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த எல்லாருக்கும் ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்க அண்ணாமலை திரும்பி பார்க்கும்போது என்ன இவரை பார்க்க மலேசியா மாமா மாதிரியே இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு திரும்புறதுக்குள்ள பிரவுன் மணி அங்கேருந்து போயிடுறாரு. உடனே இங்கே அண்ணாமலை நினைக்கிறாரு, யாரை பார்த்தாலும் ரோகிணியோட மலேசியா மாமா நிற்கிற மாதிரியே இருக்கு, என்னன்னு தான் தெரியல அப்படின்னு அண்ணாமலை யோசிக்கிறாரு. மீனா டெக்கரேஷனை ரொம்ப நல்லபடியாக முடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பவானிக்கு மேக்கப் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு வெளியில் வர நினைக்கும் போது அப்போ தான் ரோகிணி நினைக்கிறாங்க, நாம் வெளியில் போய் என்ன செய்யறது, பேசாமல் ஓரமாக இருப்போம், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவோம், இங்கே வரதே பிடிக்காம தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வேலை முடிஞ்சிட்டு ஓரமாகவே இருந்துடுறாங்க. இங்கே பிரவுன் மணி தான் மாப்பிள்ளையோட மாமான்னு தெரியாமல் இங்கே ரூம்லேயே இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே வந்து நல்ல நேரம் வந்துருச்சு, பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு கல்யாணத்துக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே பரசு, ஆமாம் மாப்பிள்ளையோட மாமா எங்கே, அவர் தான் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காரு, இப்போயாவது முன்னாடி வந்து நிற்க சொல்லுங்க, அவர் பாட்டுக்கு காலையிலேருந்து நான் பார்க்குறப்பெல்லாம் ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா கிட்ட சொல்ல, அண்ணே வாங்கண்ணே, நீங்கள் தான் வந்து தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பிரவுன்மணியோட தங்கச்சி கூப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பிரவுன்மணியும் அங்கே மேலே போய் நிற்கிறாரு. அந்த சமயம் முத்து, மீனா, மனோஜ்னு எல்லாருமே பிரவுன்மணியை பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க. பிரவுன்மணி அங்கே தாலி எடுத்து கொடுக்க பையனும் அங்கே வந்து பவானி கழுத்தில் தாலி கட்டுறாங்க. கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக முடியுது. பரசு வீட்டு கல்யாணம் நல்லபடியாக முடிய பரசு கண்கலங்கி போய் நிற்கிறாரு. ஆனால் அண்ணாமலை இந்த மாப்பிள்ளையோட மாமா தான் தாலி எடுத்து கொடுப்பாருன்னு சொன்னால் ரோகிணியோட மலேசியா மாமா வந்து இங்கே நிற்கிறாரு, அப்போ இவர் யாரு அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் முத்து இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்க, அப்பா எனக்கும் அதான்ப்பா ஒன்றுமே புரியல, மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்கணுன்னு இவ்வளோ நேரம் அங்கே இங்கேன்னு நானும் போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னடானா அந்த பார்லர் அம்மாவோட மலேசியா மாமா வந்து இங்கே நிற்கிறாரு. முதல்ல என்ன ஏதுன்னு கேட்போம்ப்பா, இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்ல பரசு கீழே இறங்கி வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, பாத்தியாப்பா தாலி எடுத்து கொடுத்தது வேற யாரும் இல்லை, மாப்பிள்ளையோட மாமா தான்ப்பா. அவர் பெரிய கடை வச்சிருக்காரு, 20-25 வருஷமாக அந்த கடையை நடத்திட்டு இருக்காரு. அவரோட குடும்பத்துக்கு அவர் எப்பயுமே வந்து இவ்வளோ உதவி செய்வாராம். இந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று அவர் நடத்த போய் தான் எனக்கும் கொஞ்சம் செலவு கம்மியாச்சு. எனக்கு பவானிக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்ததும் இவர் தான். கல்யாணத்துக்கு பண தேவை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு பண உதவி செஞ்சதும் இவர் தான்ப்பா அண்ணாமலை. நீ வேணா அவர் வரும்போது பேசுறியா அப்படின்னு கேட்க அண்ணாமலை பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்க உடனே இங்கே மீனா கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க, இவரா மாப்பிள்ளையோட மாமா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்க உடனே இங்கே பரசு, என்ன எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, இவர் தான்ப்பா மாப்பிள்ளையோட மாமா அப்படின்னு சொன்ன உடனே ரூம்ல இருந்து ரோகிணி அங்கே வராங்க. மனோஜ் உடனே, ரோகிணி இங்கே வா, இங்கே பாரு உன் மலேசியா மாமா என்ன செய்யறாருன்னு அப்படின்னு சொன்ன உடனே பிரவுன்மணியை பார்த்துட்டு இங்கே ரோகிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. யாருக்குமே ஒன்றும் புரியல. பிரவுன்மணி கீழே இறங்கி வர இப்படி அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்கிறத பார்த்த உடனே பிரவுன்மணி பதில் பேசாம அங்கே அப்படியே நிற்கிறாரு. என்னது இது, இந்த பிரவுன்மணி இந்த கல்யாணத்துக்கு எதுக்கு வந்தாரு, அதுவும் எல்லாரும் முன்னாடி வந்து நிற்கிறாரு, வசமாக மாட்டிக்கிட்டேன்னு ரோகிணி திரு திருன்னு முழிக்க உடனே முத்துவும், என்ன பார்லலம்மா உங்கள் மலேசியா மாமா இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காரு, அதுவும் இப்போதான் எங்களுக்கே உண்மை தெரிஞ்சது, இவர் உண்மையாகவே உங்கள் மலேசியா மாமா தானா? ஏன் கேட்குறேன்னா மாப்பிள்ளையோட மாமாவே இவர் தான், இவர் தான் தாலி எடுத்து கொடுக்க கல்யாணமே நல்லபடியாக நடந்திருக்கு. இத்தனை நாள் நீங்கள் பொய் சொன்னது எல்லாமே எங்களுக்கு இப்போதான் புரிய வருது. நீங்கள் பொய் சொன்னீங்களா இல்லை இந்த பிரவுன் மணி உண்மையை மறைச்சாரா? இன்னைக்கு உண்மையை சொல்லலை அவ்வளவுதான், இங்கே நான் போலீஸையே வர வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே பரசு, அண்ணாமலை என்னப்பா முத்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கான், ஏமா ரோகிணி இவரா ஓ மலேசியா மாமா? இல்லைம்மா இவர் இங்கே பக்கத்தில் கடை வச்சிருக்காரு, மாப்பிள்ளையோட மாமாமா, என் மாப்பிள்ளையோட மாமா அப்படின்னு சொல்ல உங்கள் ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பிரவுன்மணியும், என்ன ரோகிணி பாப்பா பதில் பேசாமல் நிற்கிறீங்க, உண்மை என்னன்னு இன்னுமா உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட நீங்கள் சொல்லலை? உங்களால் இப்போ இத்தனை பேர் இந்த மண்டபத்துக்கு வந்திருக்காங்க, கல்யாணத்துக்கு கலந்துக்க வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன், பதில் பேசாமல் இருக்கிறீங்களே, உங்களுக்கு உதவி செய்ய போய் என் நிலமையை பார்த்தீங்களா ரோகிணி பாப்பா அப்படின்னு கேட்குறாரு பிரவுன்மணி. இங்கே உடனே பரசு, என் பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் நடந்திருக்கு, அதுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு குழப்பமா, ஒன்றுமே புரியலையே, என்னதான் நடக்குது அண்ணாமலை அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், இங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு இந்த மாப்பிள்ளையோட மாமா தெளிவாக சொன்னாதான் புரியும் பரசு. இந்த ரோகிணியோட மலேசியா மாமான்னு என் வீட்டுக்கு வந்ததா சொன்னல, அவர் வேற யாரும் இல்லை, இந்த பிரவுன் மணி தான். இவர் எதுக்காக அப்படி பொய் சொல்லணும், ஒன்றும் புரியல, அதனால தான் இவரை ஒழுங்காக உண்மையை சொல்ல சொல்லு, அப்போ தான் என்ன ஏதுன்னு எனக்கு புரியும் அப்படின்னு கேட்க உடனே பரசு, என்ன சம்மந்தி இதெல்லாம், என் ஃப்ரெண்டு வீட்லேயே போய் நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்துனீங்களா, என்னதான் நீங்கள் எப்படிலாம் செஞ்சீங்க, எதுக்காக இப்படி செஞ்சீங்க? ஏமா ரோகிணி, உண்மையாவே இவராவோ மலேசியா மாமா? நீ பொய் சொல்கிறமா, இவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நான் நல்லா விசாரிச்சிருக்கேன், இவர் மலேசியா பக்கம் போனதே இல்லை, இந்த ரோகிணி தான் பொய் சொல்கிறாப்பா அப்படின்னு சொல்ல பிரவுன்மணி உடனே கண் கலங்கிக்கிட்டே, இந்த பிரச்சனையால் என் தங்கச்சி பையனுக்கு எந்த ஒரு அவமானமும் வரக்கூடாது, கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படுறதா, இந்த ரோகிணியால் இப்படி முத்து அண்ணாமலைன்னு எல்லாருக்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டேனேன்னு மனசு வேதனைப்படுறதா அப்படின்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு பிரவுன்மணி. இங்கே உடனே மீனாவும், நாங்கள் யாரும் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டோம், நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இங்கே பிரவுன்மணி கிட்ட சொல்கிறாங்க. உடனே பிரவுன்மணியும், ரோகிணி பாப்பா, நீ இப்போ வரைக்கும் உண்மையை சொல்லலை, இனியும் உன்னை பற்றின உண்மையை சொல்ல மாட்டேன், ஏன்னா நீ நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல நினைக்கிற ஆளு தானே நீ, அதனால் நானே உண்மையை சொல்கிறேன். மனோஜ் தம்பி, நான் ஒன்றும் இந்த ரோகிணி பாப்பாவோட மலேசியா மாமாலாம் இல்லை, உண்மையை சொல்லணும்னா நான் கடை வச்சு மட்டும் நடத்தலை, எங்கெல்லாம் எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் போய் நடித்து கொடுப்பேன், அவங்களும் பணம் கொடுப்பாங்க. என் மேலே உள்ள நம்பிக்கையில் இப்படி எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கு. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரோகிணியும் ரோகிணியோட ஃப்ரெண்டும் என்னை பார்க்கறதுக்கு ஒரு நாள் வந்தாங்க. நீங்கள் எங்கள் பாட்டி ஊருக்கு வரணும், நடித்து கொடுத்தா உங்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் வாங்கி தரேன், பெரிய ஆளுங்களெல்லாம் எனக்கு தெரியும்னு பொய் சொல்லி என்னையே ஏமாத்துனாங்க. நான் பணத்துக்காக ஆசைப்படலை, ஆனால் நல்லபடியான ஒரு வாய்ப்பு கிடைச்சா முன்னேறலாமே நினச்சி தான் நான் அங்கே பாட்டி ஊருக்கெல்லாம் வந்து இந்த ரோகிணி சொன்ன மாதிரியே நடிச்செல்லாம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது இந்த ரோகிணி பொய் சொல்லி என்னை ஏமாத்திருக்காங்கன்னு. ஆனால் அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. இனி அந்த ரோகிணிக்காக எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ கூட ரோகிணி வந்து, நீங்கள் முத்து மீனா கண்ணில் பற்றக்கூடாது, என்னை பற்றின உண்மையை சொல்லிடக்கூடாது, என் வாழ்க்கையில் உங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்ல இந்த ரோகிணி பாப்பாக்காக நான் கொஞ்ச நாள் கடையை கூட திறக்காம தான் இருந்தேன். ஆனால் என் குடும்பத்தை நான் பார்த்துக்க வேண்டாமா, என் தங்கச்சி குடும்பத்துக்கும் தங்கச்சி பையனுக்கும் தேவையானதெல்லாம் செய்ய வேண்டாமா, அதுக்காக மறுபடியும் கடையெல்லாம் ஆரம்பித்து எப்பயும் போல் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாள் மீனா அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு என் கடைக்கு வந்தாங்க. நான் கூட முகத்தை மறைச்சிக்கிட்டு அவங்க கேட்ட பொருளெல்லாம் கொடுத்து அனுப்புனேன். ஏன் ரோகிணி பாப்பாவை பற்றின உண்மை என்னால் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் ரோகிணி பாப்பாவுக்கு நிறைய நன்மையெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், உதவி செஞ்சுருக்கேன். ஆனாலும் ரோகிணி பாப்பா இப்போ வரைக்கும் எனக்கு பிரச்சனையாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் நான் மட்டும் இன்னும் உண்மையை சொல்லாமல் இருந்தால் சரிப்பட்டு வராதில்ல, அதனால தான் உண்மையை சொன்னேன் அப்படின்னு கேட்க உடனே மீனா, அப்போ ரோகிணிக்கு அப்பா இருக்காங்களா, அவர் மலேசியாவில் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தாரா, அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தானா, அது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, எனக்கு எல்லாம் தெரியுமா, இந்த ரோகிணி பாப்பா ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லை, இவங்க ஒன்றும் மலேசியாலேருந்து வரலை, அப்படி வந்திருந்தா என்ன ஏமா இப்படி பணம் கொடுத்து பொய் சொல்ல கூப்பிட்டுருக்க போகிறாங்க, உண்மையாகவே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு யாரையாவது வர வச்சிருக்க மாட்டாங்களா? மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்துறது தப்புன்னு இந்த ரோகிணிக்கும் தெரியல. நானும் இப்படிப்பட்ட தப்பை செய்யக்கூடாதுன்னு என் வேலையை பார்த்தா அவங்க அப்பாவை பற்றி உங்கள் மாமியார் கேட்ட உடனே மறுபடியும் என்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. அவங்களுக்காகவும் அவங்க வாழ்க்கைக்காகவும் அவங்க அப்பா இப்போ இல்லை, சொத்தெல்லாம் ரோகிணி பாப்பாவுக்கு சரியான நேரத்தில் வந்து சேர்ந்துரும்னு அவங்க சொன்ன பொய்யெல்லாம் நான் சொன்னேன். ஆனால் இப்போ இப்படி என் தங்கச்சி பையன் கல்யாணத்தில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கண் கலங்கி ரோகிணியை பற்றின எல்லா எல்லா உண்மையவும் சொன்ன உடனே இங்கே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பிரவுன்மணியும், ரோகிணி பாப்பா அழாதீங்க, என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மையெல்லாம் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுதானே ஆகணும். எத்தனை நாள் இப்படி உண்மையை மறைப்பீங்க? நானும் உங்களுக்காக பொய் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். இப்போ பாருங்க, இந்த கல்யாணத்துக்கு என் சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி இப்படி என்னை அவமானப்படுத்திட்டீங்கல்ல. உங்களுக்காக நான் இன்னும் உண்மையை சொல்லாமல் இருந்தா தப்பு எல்லாமே என் பக்கம் மட்டும் இருக்கும்னு இந்த முத்து தம்பி, மீனா, ஏன் உன் வீட்டுக்காரர் மனோஜும் அப்படி தானே நினைப்பாங்க. பணத்துக்காக தான் பொய் சொல்ல வந்தேன், எனக்கு நீ வாய்ப்பு தருவேன்னு சொல்ல போய் தான் உதவி செஞ்சேன். ஆனால் இப்படி அவமானத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டியேப்பா ரோகிணி பாப்பா அப்படின்னு சொல்ல, போதும் போதும், அதான் உங்களால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சே, மறுபடியும் என்னவோ பணம் வாங்கிட்டு உதவி செஞ்ச நீங்கள் என்னை பற்றி எதுக்காக மறுபடியும் மறுபடியும் இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறீங்க? நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்ல, இல்லை ரோகிணி பாப்பா, நீ தான் இங்கேருந்து கிளம்பணும். இனி மனோஜ் கூட நீ சேர்ந்து வாழ போறியா இல்லையான்றத மனோஜும் உங்கள் மாமியாரும் தானே முடிவெடுக்கணும். இல்லை நீ என் மேலே கோவப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இத்தனை நாள் உன் வாழ்க்கைக்காக பொய் சொன்னல, அது என்னுடைய பெரிய தப்பு தான். இனி இந்த பிரச்சனையை நான் இப்போவே முடிக்கணும்னு நினைக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி. அப்படி நான் கூப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் கூப்பிட்டு பழக்கமானதால தான் சம்மந்தின்னு கூப்பிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க அண்ணாமலை சார். இனி நான் கண்டிப்பாக ரோகிணிக்காக எந்த விதத்துலையும் உதவி செய்ய மாட்டேன். அதுக்குன்னு இந்த கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா நான் செஞ்ச தப்பால் என்னுடைய தங்கச்சி வீட்டில் உள்ளவங்களையும் தங்கச்சி பையனையும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நான் இப்படி ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செஞ்சது அவங்க யாருக்கும் தெரியவே தெரியாது. என்ன செய்ய, உதவி செய்யணும்னு நல்ல ஒரு எண்ணத்தோட தான் உதவி செஞ்சேன். ஆனால் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாரு. இங்கே உடனே ரோகிணியை பார்த்து மனோஜ் கேட்குறாரு, ஏன் ரோகிணி இந்த உண்மையெல்லாம் மறைச்சு இத்தனை நாள் குடும்பத்தையே ஏமாத்திருக்கியே, இப்போ இவர் சொல்லும்போது பதில் பேசாமல் நிற்கிற, எதுக்காக என் அம்மாவோட நம்பிக்கையை இப்படி ஒன்றும் இல்லாமல் செஞ்ச? என் அம்மா நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. நீ எனக்கு பெருசாக உதவி செய்யலைனாலும் உன்னை நான் விட்டு கொடுக்காம நீ எனக்காகவே வந்திருக்கேன்னு சொல்லி உன்னை நானும் நல்லபடியாக தானே பார்த்துக்கிட்டேன். ஆனால் இப்படியா நீ ஏமாத்துவ அப்படின்னு மனோஜ் கேள்வி கேட்க, இல்லை மனோஜ், நான் உங்க யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் தான் உங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு எனக்கு தெரிய வந்தது. அதனால தான் இப்படி ஒரு பொய்யை சொன்னேன். நானும் நல்லா சம்பாதிச்சு பணத்தெல்லாம் கொடுக்க தானே செய்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் மனோஜ், நீயும் நானும் சம்பாதிச்சு பெரிய பணக்காரங்களாக தானே செய்வோம். அதுக்காக நான் இப்போ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் கூட வாழ மாட்டேன்னு ஒரு முடிவெடுத்துறாதுன்னு சொல்ல, உன்கிட்ட எனக்கு பேச பிடிக்கல, நான் கிளம்புறேன் அப்படின்னு மனோஜ் ரொம்ப கோவமாக கண் கலங்கிக்கிட்டே அங்கே மண்டபத்துலேருந்து வெளியில் வர, உடனே முத்துவும், பார்லலம்மா சாதாரண ஆளே இல்லை நீங்கள், என்ன பேச்சு பேசுனீங்க, என்னையும் மீனாவையும் எவ்வளோ அவமானப்படுத்துறீங்க, ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்களே, வீட்டுக்கு வாங்க, இன்னைக்கு அம்மா உங்களை சும்மா விட மாட்டாங்க. பார்த்தீங்களாப்பா, அம்மா எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க இந்த பார்லர் அம்மா மேலே. எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி ஏமாத்திட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் பிரவுன்மணியால் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ரோகிணியை திட்டி அவமானப்படுத்த உடனே பிரவுன்மணியும் வேண்டாம்ப்பா, கல்யாணம் ஆயாச்சு, இனியும் இவங்க மேலே உள்ள கோபத்தை விட்டுட்டு மனோஜ் ரோகிணி ஒன்று சேர்ந்து வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு பிரவுன்மணி. மனோஜ் விஜயா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி, நல்ல வேலைமா இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் வரல, வந்திருந்தா ரோகிணி அங்கேயே வெளுத்து வாங்கியிருப்பீங்க, என்னையும் உங்களையும் ஏமாத்திட்டாமா, அவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு நம்பி தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அவளோட சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு ஆசாசியாக இருந்தோம்ல, எதுவும் கிடைக்க போறது இல்லம்மா, பணமும் கிடைக்காது, நகையும் கிடைக்காது, சொத்தும் கிடைக்காது, இந்த ரோகிணி எனக்கு வேண்டவே வேண்டாமா, அவள் வந்த உடனே அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க, அவ கூட வாழணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை, இப்போ இதுக்காக ஏமாத்தினவ என்ன வேணாலும் செய்வாமா அப்படின்னு மனோஜ் ரொம்ப கோவமாக பேச உடனே விஜயாவும் இவ்வளோ நடந்துருச்சா, அப்போ மலேசியா மாமான்னு சொல்லிட்டு வந்த அந்த ஆளை சும்மா விட்டுட்டீங்களா என்ன, இந்த ரோகிணி சொன்னா அவர் எப்படி வந்து பொய் சொல்லலாம், எனக்கு மட்டும் அந்த ஆளை பார்த்துருந்தேன்னு வை சும்மா இருந்திருக்க மாட்டேன், இன்னைக்கு நான் வந்திருக்கணும் கல்யாணத்துக்கு அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே விஜயா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே மெதுவாக வீட்டுக்குள்ளே வந்து நிற்க மீனா, முத்து, அண்ணாமலைன்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. விஜயா யார்கிட்டையும் பதில் பேசலை, எந்த ஒரு விஷயத்தையும் கேட்கல. என்னை ஏமாத்திட்டல, உன்னை நம்பி இப்படி என் பையன் வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன், உன் பேச்சை கேட்டு உன்னை பற்றி விசாரிக்காம உன் குடும்பத்தை பற்றி விசாரிக்காம நான் இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்க நீ நல்லா என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ஏமாத்திட்டல, ஏன் என்னை ஏமாத்தினன்னு கேட்டு கேட்டு அண்ணாமலை முன்னாடி விஜயா வந்து ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு தான் பணக்கார மருமக தானே பிடிக்கும், அதனால தான் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க, இத்தனை நாள் பணம் இல்லைன்னு தானே என்னை அவமானப்படுத்துனீங்க, அதான் பணக்கார மருமகளாக இருந்தால் தான் இந்த வீட்டில் உங்ககிட்ட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்னு இவங்க பொய் சொல்லியிருக்காங்க, அவங்கள நம்பி ஏமாந்து போய் நிற்கிறீங்க நீங்கள், இப்போ கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம், அதான் மாமா என் வீட்டுக்காரர்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வீட்டில் உள்ளவங்களை பற்றி விசாரிங்கன்னு, அப்போல்லாம் உங்களுக்கு பணம் தான் முக்கியமாக இருந்தது, அதனால் இந்த ரோகிணி சொன்னதெல்லாம் நம்புனீங்க, இப்போ கண் கலங்கி நின்னா என்ன பிரயோஜனம், உங்கள் பையனும் நீங்களும் எடுத்த முடிவு தப்புன்னு இப்பயாவது புரிஞ்சுதா அப்படின்னு மீனா நல்ல கோவமாக விஜயாவை கேள்வி கேட்குறாங்க. உடனே விஜயாவும், பாத்தியா இந்த மீனாலாம் என்ன கேள்வி கேட்குறானா, அதுக்கு காரணம் நீதானே, இந்த வீட்டோட மருமகளாகிறதுக்கு என்ன வேணாலும் சொல்வியா, என்ன வேணாலும் செய்வியா, நாங்கள் எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறதுக்கு எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, மனோஜ் நீ உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டான், இப்போ நீ எப்படி இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியும், பொய் சொல்லி ஏமாத்துற நீ பணக்காரியா இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு முன்கூட்டியே உன்னை பற்றி சொல்லியிருந்தா நான் அமைதியாக இருந்திருப்பேன். ஆனால் உனக்காக வீட்டில் உள்ள பணம் யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொடுத்த பார்லரோட ஓனராக்கினேன். ஆனால் நீ என்னை மறுபடியும் ஏமாற்றி அவமானப்படுத்தி இந்த முத்து மீனா முன்னாடி தலகுனியை வச்சு மற்றவங்கெல்லாம் என்னை ஏளனமாக கேள்வி கேட்க வச்சுட்டல்ல, அப்புறம் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது. பொய் சொல்லி ஏமாத்தின உனக்கு இந்த வீட்டில் இடமே இல்லை. மரியாதையாக வெளியில் போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும், இவகிட்ட என்னம்மா கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, அதான் நானே சொல்லிட்டேனே, இவ எனக்கு வேண்டாம், இவ கூட வாழ மாட்டேன், இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வெளியில் போக சொல்லுங்கம்மா அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க உடனே அண்ணாமலையும், பொறுமையாரு விஜயா, கேள்வி கேட்டாச்சு, என்ன ஏதுன்னு அவங்க பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல, அவள் பதில் சொல்லி என்னங்க ஆக போகுது, அதான் பொய் சொல்லி ஏமாத்திட்டாளே, யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய மாமா சொந்தக்காரங்கன்னு சொல்லி ஏமாத்துற இந்த ரோகிணி கிட்ட என்னங்க பதிலை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒன்றும் தேவையில்லை, இவன் இந்த வீட்டோட மருமகளாக இருக்கவே கூடாது, மனோஜ் நீயே இவளை வெளியில் போக சொல்லுன்னு சொல்லும்போது உடனே ரோகிணி மனோஜ் கிட்ட அழுதுகிட்டே, உங்கள் அம்மா தான் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க மனோஜ், உனக்கு நான் என்னெல்லாம் நல்லது செஞ்சுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உனக்காக மட்டுமே நான் கஷ்டப்பட்டு நான் வந்து பார்லரில் வேலை பார்த்துட்ருக்கேன், ஆனால் நீ கூடவா என்னை புரிஞ்சுக்கலன்னு கேட்க, நான் எதுக்கு உன்னை புரிஞ்சுக்கணும், இல்லை எதுக்கு உன்னை புரிஞ்சுக்கணும், உன்னால் சொத்து வரப்போகுதுன்னு என் அம்மா மாதிரியே நானும் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அதெல்லாம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீ எதுக்கு என் வாழ்க்கையில் இருக்கணும், பொய் சொல்லி ஏமாத்தின உன் கூட வாழணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லவே இல்லை, இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ பொய் சொன்ன நீ என் கூட வாழ என்ன வேணாலும் செய்வ, உன்னெல்லாம் நம்புனது என்னுடைய பெரிய தப்பு, வெளியில போ அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்த ரோகிணியை பதில் பேச விடாம பலார் பலார்னு எல்லார் முன்னாடியும் மனோஜ் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில அனுப்புறாரு. உடனே முத்து, இப்போ கூட பாத்தீங்களாப்பா இந்த மனோஜ் என்ன பேசுறான்னு, அவங்க ஏமாத்துனது கூட பரவாயில்லையா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா, சொத்து இவனுக்கு கிடைக்காதான், அந்த ஒரு கோவத்துல தான் இந்த பார்லர் அம்மாவும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்றான். இப்போ கூட அம்மாவும் மனோஜும் திருந்தலப்பா, பணத்துக்காக மட்டும்தான் ஆசைப்படுறாங்களே தவிர்த்து ரோகிணி பொய் சொல்லியிருக்காளே அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெருசாவே இல்லை. ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா இருந்து நிறைய பொய் சொன்னா கூட அம்மா அதை வந்து மறைச்சிருவாங்க, நம்மளை வந்து ஏளனமாக பேசுவாங்க, ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க போல. இப்போ பணம் இல்லைன்றது தான் இவங்களுக்கு பெருசாக இருக்குது, அதனால தான் ரோகிணி இந்த வீட்டோட மருமகளாக இருக்க தகுதி இல்லைன்னு சொல்லி பணத்துக்காக தான் ரோகிணியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புகிறாங்கப்பா, இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க, இன்னும் ஏமாந்து போய் தான் நிற்க போகிறாங்க பாருங்க அப்படின்னு மனோஜையும் விஜயாவையும் வெளுத்து வாங்கிட்டு போறாரு முத்து. உடனே அண்ணாமலை, இந்த மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் செஞ்சு வைக்கும் போதும் கொஞ்சம் கூட யோசிக்காம நீ பாட்டுக்கு ஒரு முடிவெடுத்த, இப்போ உண்மை தெரிஞ்ச உடனே நீயே ஒரு முடிவெடுத்து ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்க, இதுலேருந்து விஜயா உனக்கு என்ன தெரியுது? பணம் தான் முக்கியம்னு நினைக்கிற, பணம் இருந்தால் ரோகிணி என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, இதே பணம் இல்லைன்னா ரோகிணி இந்த வீட்டோட மருமகளாக இருக்க தகுதி இல்லைன்னு வெளியில் அனுப்புகிற. இன்னும் நீங்கள் பணத்துக்காக என்னெல்லாம் செய்ய போறீங்களோ தெரியல, பணம் தான் முக்கியம்னு நினச்சி ரெண்டு பேரும் ஏமாந்து போய் தான் நிற்க போறீங்க. மனோஜ் இனியாவது திருந்து, உன் வேலையில கவனமா இரு, ரோகிணியை மன்னிச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல, முடியவே முடியாதுப்பா, இனி அந்த ரோகிணியை பற்றி யாரும் இங்கே பேச வேண்டாம், பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் அங்கே விஜயாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. மனோஜ் விஜயா கிட்ட அவமானப்பட்டு ரொம்பவே அழுகுறாங்க ரோகிணி.